வணக்கம் அக்காஸ். உங்களுடைய சாதனை பயணத்தை நீங்கள் தனியாக தொடங்கலாம், ஆனால் கண்டிப்பாக தனியாக முடிக்க முடியாது. அதுக்கு சில பேரோட உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுப்புகள் அதிகமாகும், அதை உங்களால் தனியாக கையாள முடியாது. சில நிபுணர்களின் உதவி தேவை. அதுக்கு என்னப்பா நிபுணர்களை வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. நிபுணர்களின் உதவிகள் மட்டும் உங்களை சாதனையாளர்களாக மாற்றாது. அவங்க மேலே நீங்கள் செலுத்துகிற ஆளுமை தான் உங்களுடைய சாதனை பயணத்தை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முடிக்க உதவி பண்ணும். அதுக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய குவாலிட்டி லீடர்ஷிப் குவாலிட்டி. தலைமை பொறுப்பை கையில் எடுத்து உங்களுடைய டீமை வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போக இந்தியன் கிரிக்கெட் டீமோட கேப்டன் ரோஹித் சர்மா உங்களுக்கு இப்போ ஹெல்ப் பண்ண போறார். எஸ், சமீபத்தில் தன்னோட டீமை வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாமல் twenty twenty four T twenty world கப்பை தட்டி தூக்குனார். அது மட்டும் இல்லாமல் T twenty winning percentage eighty four point six. So நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஆறு முக்கியமான லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒன்று, விஷனரி லீடர்ஷிப். ரோஹித் சர்மா அவரோட டீமை ஒரு தெளிவான பாதையில் வழி நடத்த பார்ப்பார். டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றத தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டீமோட ஸ்ட்ரென்த்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வியூகங்களை வகுப்பார். இது ஒரு லீடருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு. ஏன்னா இதுதான் உங்களுடைய டீமோட வீக்னஸை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றும். ஸோ லீடர்கிட்ட இருக்க வேண்டியது கிளியர் விஷன். உங்களுக்கு இருக்கிற விஷனை உங்கள் டீம் புரிஞ்சிக்க எஃபெக்டிவ் கம்யூனிகேட் இருக்கணும். அதை விட முக்கியம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கோல் இருக்கணும். அது வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கணும். நமக்கு என்ன தேவை, நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, அது உங்களோட டீமுக்கும் தெரியணும். ரெண்டு, காம் அண்டர் ப்ரெஷர். ரோஹித் சர்மாவோட இன்னொரு முக்கியமான குவாலிட்டி என்ன அப்படின்னா, பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணாலும் சரி, இல்லை சின்ன ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணாலும் சரி, எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் டீமை வழி நடத்துவார். இதனால் டீமும் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் தன்னம்பிக்கையாக அவங்களோட டேலண்ட்டை சரியான முறையில் வெளிப்படுத்துவாங்க. ஸோ ஒரு டீம் எவ்வளோ டேலண்டான ஆட்களை வச்சிருந்தாலும் இக்கட்டான சூழ்நிலைகளில் கேப்டனோட மனநிலையை பொறுத்து தான் அவங்களோட திறமை வெளிப்படும். ஒரு கேப்டன் பதட்டமாக இருந்தால் அது மொத்த டீமோட வெற்றி வாய்ப்பை அபகரிச்சிடும். ஸோ ஒரு லீடருக்கு ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியணும். ஏன்னா நீங்கள் இக்கட்டான சூழ்நிலைகளில் நிதானமாக இருந்தால் தான் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். வெற்றியோ தோல்வியோ அது அடுத்த கட்டம். இப்போ இந்த சூழ்நிலையை எப்படி சமாளித்தோம் அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா அதுதான் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் அதுக்கான தீர்வாக நம்மளை வழி நடத்துறவர் கொடுப்பாரு அப்படின்ற எண்ணம் உங்கள் டீமில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கும். ஸோ பயம் இல்லாமல் உங்களோட முடிவை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுற உங்களோட குவாலிட்டி உங்கள் டீமை பயம் இல்லாமல் காமாக வச்சுக்கும். மூணு, Empowering team members. Rohit எப்பவுமே அவரோட டீம் பிளேயர்ஸ் மேலே நம்பிக்கை வைப்பார். அவங்களுக்கான ஃப்ரீடமை கொடுப்பாரு. அதை விட முக்கியம், கிரவுண்டில் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவதற்கான முழு ஒத்துழைப்பும் கொடுப்பார். ஸோ ஒரு டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது அதை பாராட்டி பேசணும். அதே டீம் தப்பு செஞ்சால் அதை எப்படி கரெக்டாக செய்யணும் அப்படின்றத சொல்லி கொடுத்து அவங்கள தட்டியும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் முடிவுகள் எடுக்க அனுமதிக்கணும். இந்த செயல்முறை டைனமிக் அண்ட் அடாப்டபுள் டீமை உருவாக்க வழிவகுக்கும். இதைத்தான் ரோஹித் சர்மா காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி உங்கள் டீமை நீங்கள் என்கரேஜ் பண்ணும்போது இது அவங்களுக்கு புது புது விஷயங்களை செய்ய ஊக்கமாக இருக்கும். இது உங்கள் குறிக்கோளை சீக்கிரமாக அடைய உதவி பண்ணும். நாலு, லீடிங் பை எக்ஸாம்பிள். நீங்கள் உங்கள் டீமை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல நீங்கள் அந்த மாதிரி இருக்கணும். இதைத்தான் ரோஹித் சர்மாவும் பண்ணுறார். என்னென்னா அவரோட பேட்டிங்காக இருக்கட்டும், ஃபீல்டில் வியூகங்களை வகுக்கிற விதமாக இருக்கட்டும், இல்லை ஃபிட்னஸ் டிசிப்ளின் அப்படின்னு எதை எடுத்துக்கிட்டாலும் அவர் டீமை விட ஒரு படி மேலே தான் இருப்பார். இது வந்து நாமளும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலை டீமில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். அதாவது நாம் நம்ம டீமுக்கிட்டேருந்து என்ன வேல்யூஸ் அண்ட் ஒர்க் எத்திக்கை எதிர்பார்க்குறோமோ அதை முதல்ல நம்மளோட ஆக்ஷன்ஸில் காட்டணும். அந்த ஆக்ஷன்ஸ் தான் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஒரு லீடர் அவரோட டீமை இன்ஸ்பயர் பண்ணணும். அப்படி பண்ணாதான் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் டீமுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். அஞ்சு, அடாப்டபிலிட்டி அண்ட் இனோவேஷன். கிரிக்கெட் அப்படின்றது கேம் ஆஃப் அன்சர்டன்டிஸ், அதாவது கணிக்க முடியாத சூழ்நிலைகள் கொண்டது. அந்த சூழ்நிலைகளை அடாப்ட் பண்ணி அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுக்கிறதுல ரோஹித் சர்மா ஒரு சிறந்த நபர். ஏன் சொல்கிறேன்னா, தேவைப்பட்ட நேரத்தில் பேட்டிங் ஆர்டர்ஸை மாற்றுறது, ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்டை ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுறது அப்படின்னு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளப்போ ஒரு சவாலான ஆட்டத்துக்கு வழிவகுப்பார். ஸோ அடாப்டபிலிட்டியும் வில்லிங்னஸும் உங்களோட சாதனை பயணத்தில் மாறிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலைகளை சமாளிக்க உதவும். சூழ்நிலைகளை சமாளிக்கிறது அப்படின்றது உங்கள் டீமை பயம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு சமம். ஒரு டீமில் பயம் தவிர்க்கப்பட்டாதான் அசாத்தியமான சாதனைகளை செய்ய முடியும், புது புது விஷயங்களை செய்ய முடியும். டீமை பயம் இல்லாமல் வழி நடத்துறதுக்கு லீடர்கிட்ட இருக்க வேண்டியது அடாப்டபிலிட்டியும் இனோவேஷனும். ஆறு, ஃபாஸ்டரிங் டீம் ஸ்பிரிட். ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியில் இந்தியன் டீமோட சகோதரத்துவமும் ஒத்துமைத்தன்மையும் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிபுணர்கள் பலர் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் ரோஹித் சர்மா டீம் ஸ்பிரிட் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களையும் புரிஞ்சுக்க வைப்பார். அது மட்டும் இல்லாமல் டீமில் இருக்கிற எல்லாருமே மதிக்கத்தக்கவங்க அப்படின்றத புரிய வைப்பார். அவங்களையும் மோட்டிவேட் பண்ணுவார். ஸோ ஒரு டீமை பொறுத்தவரை அதில் இருக்கிற எல்லாருமே முக்கியம் அப்படின்றத புரிய வைக்கணும். அதுதான் ஒரு லீடரோட முக்கியமான வேலை. ஏன்னா எல்லாரும் சமமாக பார்க்கப்படுறாங்க அப்படின்னா அங்கே போட்டி பொறாமைக்கு இடம் இருக்காது. இதனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒத்துமை அதிகரிக்கும். இப்போ பார்த்த இந்த ஆறு குவாலிட்டிஸும் உங்ககிட்ட இருந்தால் நீங்களும் ரோஹித் சர்மா மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லீடராக உங்கள் டீமை வெற்றியை நோக்கி வழி நடத்திட்டு போக முடியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.